அவங்களோட வீட்டை எல்லா வேலையும் செய்யறேன், வீடு வாசல் கூட்டுறேன், சமைக்கிறேன், உடுப்பு கழுவுறேன், அவங்களோட பொஞ்சாயிர உடுப்பும் கழுவுறேன். வேற இடையில டீ இப்படியே நீ ஊத்தி கொண்டு கொடுப்பாரு, கடைக்கு போறேன், எல்லா வேலையும் வருதான். அவங்களோட மனைவி மட்டும் வீட்டுல அவட ஒரு தேடிக்கிறான்.
ஆ, என்ன செய்யணும்னு சொல்றாப்ப நீ?
வீட்டு வேலை செய்யணும்,
இதைத்தானப்ப நான் செய்யறேன். இப்ப
அவன் செய்யணும்டா. எப்பயாச்சும் உனக்கு கோபம் வந்திருக்கா?
என்ன கதை நீ கதைக்கிற கதை?
கோபம் வந்து கண் ரெண்டும் அப்படியே சிவந்து கோபம் பல மாதிரி வரணும், மீசைய முறுக்கணும்.
ஆ ஆ வந்து மீசைய முறுக்கணுமா? மீசைய கேளுங்க.
ஆ மீசை இல்ல, மீசைய முறுக்கணும்.
ஆ
இப்படி கைய புடிச்சா பொத்தி புடிச்சா அப்படியே நரம்பு அப்படியே முறுக்கு அடிச்சு வரணும்.
முறுக்கு
ஓ கொஞ்சம் ஒரு அரை விட்டேன்டா. சரி உண்ட கொஞ்சம் அதுக்கிட்ட ஆறு
யாருக்கு? இங்க வா. ஏன் அடிக்கணும் வந்து கேக்குறேன் நான். ஏன்
நம்மள மரியாதை பயம் பக்தி வாரன்னு அடிக்கணும்.
இது சரியா இது? ஆ.
சரிதான்.
ஒரு ஒரு ரோட்டா தீரத்தை மட்டும் தானே நீங்க கண்டீங்க?
ஓ
கையில கொப்பி இருக்கதா இல்லையா நீங்க?
கையில கொப்பி வச்சிருக்கேன்.
அது கூட தெரியல.
புள்ளைக்கு எத்தனை வயசு?
இப்பதான் பதினாறு வயசு.
பதினாறு வயசா?
ஓ,
கல்யாணம் கட்டுற வயசு.
பதினாறு வயசுல யாரு கல்யாணம் கட்டுறேன்னு சொன்னேன்?
ஏன் பதினாறு வயசுல கல்யாணம் கட்டுற இல்லையா?
பதினாறு வயசுல எல்லாம் கல்யாணம் கட்டுறல. பதினாறு வயசுல ஆயில் படிக்கிற வயசு.
ஆ அது கல்யாணம் கட்டலாம்.
ஓ
உங்களோட அப்பா கந்தசாமி நிக்கானா?
ஓ, வீட்டுல நிக்காரு.
உங்களோட அப்பாட்ட வந்து நான் பேசிடுறேன்.
ஆ,
உங்களோட உங்களோட மகள் ஒரு ஒரு ரோட்டா சுத்தி திரியுது, பார்த்து நேர காலத்தோட ஒரு கல்யாணத்தை கட்டி வைக்கிறான்.
என்னண்டு? ஓ.
குடும்பம் கோயில் என்று பாடி குதூகலமாயாடுங்கோ. அடம்பன் கொடியும் திரண்டால் நல்ல மிடுக்கு உருவாகுங்கோ. வீடுகளில் வீதிகளில் சமத்துவத்தை பேணுங்கோ. நாடு நலமாகும் எதிர்காலம் நன்றாய் மலருங்கோ. எதிர்காலம் நன்றாய் மலருங்கோ. சொந்த பந்த சந்ததிகள் வந்தனம் வந்து இந்த சங்கதிய கேளுங்கோ.
நாடகம் நல்ல நாடகம் தான் பேசினேன். ஆனால் இளவயது திருமணம் அது செய்யக்கூடாது, நிச்சயமாக படிக்கக்கூடாதுன்னு சொல்லி பிள்ளைகளை செய்ய படிக்க வேணுமென்று தான் சொல்ல வேணுமே தவிர படிக்க வேணாம்னு சொல்லக்கூடாது. சந்தோஷமாக இதை நீங்க செய்யுங்க, அதை நான் செய்கிறேன், அப்படி சந்தோஷமாக இருந்தால் சந்தோஷம். இல்லாம இல்லப்பா நீங்க அதை செய்யப்பா, நான் இதை செய்கிறேன். அவர் அவர் சொல்லலாம், ஓ சரி நம்ம நான் செய்கிறேன், அதை நீ அதை செய்வுள்ளேன்னு சொன்ன அந்த குடும்பம் என்ன செய்யும்? குடும்பம் ஒரு கதம்பமாக இருக்கும். ஒற்றுமை தான் எப்பயும் பெலமை தரும். ஒற்றுமை இல்லாட்டி அது உடைஞ்ச சிறகு மாதிரி. சரி, இவ்வளவுதான் என்ன சொன்னேன்.
கல்வி கற்கின்ற வயசிலே திருமணம் செய்யக்கூடாது. இது உண்மையிலே எங்களோட பிரதேசத்துக்கும் எங்களோட மாகாணங்களுக்கும் ஒரு வேண்டப்பட்ட ஒரு விஷயம் உண்டு.
ஆண் பெண் இருபாலாரும் வீட்டு பணிகளை ஆயினும் சரி வேறு பணிகளாலும் சரி சமனாக பகிர்ந்து செய்யப்பட வேண்டும் என்பது ஒரு வீட்டு குடும்ப சூழலுக்கு ஒரு சிறப்பான விடயமாகும். இலங்கையிலே கூட முக்கியமான பெண்கள் ஒரு நாட்டை ஆண்ட பெண்களும் இருக்கின்றார்கள். அதே போன்று அரசியலிலும் பெண்களோட பங்களிப்பு இருக்கப்பட வேண்டும் என்பது வீதி நாடகத்தின் ஊடாக சமூகத்திலே மாற்றம் விரைவாக அந்த மக்களது மனசை சென்றடையக்கூடிய ஒரு விடயமாக இருக்கின்றது. எனவே இந்த வீதி நாடகங்களை செய்கின்ற அந்த கதிரவன் கலைக்கலாமன்றம் நாங்கள் அவர் பார்த்த அடிப்படையிலே பல்வேறுபட்ட மாற்றங்களுக்கு இந்த கிழக்கு மண்ணிலே இருக்கின்ற இந்த கலைக்கலாமன்றம் பெரிய ஒரு பங்களிப்பை செய்கின்றது, சமூகம் சார்ந்த பங்களிப்பினை. முழுமையான நிதி அனுசரணை வழங்கி இருக்கின்றார்கள் கிழக்கு மாகாணத்திலே இயங்கிக் கொண்டிருக்கின்ற கிறிஸ்தலிஸ் நிறுவனத்தினர்களுக்கு. எனவே அவர்